சின்ன பிள்ளை அஞ்சு வயசுலேருந்து அரசியல் படித்து படித்து பேசிட்டு வந்துக்கிட்டு வந்தாங்கல்லாம். அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸு சின்ன வயசுலேருந்து பேசிட்டு வந்துடும். திடீர்னு வந்து எதையாவது பேசிட்டு இருக்கக்கூடாதுல்ல. சிரிக்கிறது சிரிக்கிற தவிர என்ன சொல்கிறது? செல்லம்மா தம்பியா உட்காருங்க தம்பி உட்காருங்க. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் உண்மையிலே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குருவாங்க. சூரியும் இந்த விஜய் சிவகார்த்திகனும், ஏ ஓரமாக போய் விளையாடுங்கப்பா, இந்த போப்பா அப்படின்னு நல்லா அந்த மாதிரி தம்பியை கூப்பிட்டு, தம்பி ஓரமாக போய் விளையாடுப்பா, பெரியவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல அப்படின்னு. ரொம்ப என்னத்தையாவது பேசக்கூடாது. ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு வந்துட்டாரு, மேலே பதவியில் இருக்கிறனால உங்கள் பேச்சு மதிக்கப்படுது. மேலே இல்லை பாரதிய ஜனதா அப்படின்னா என்ன இருக்குது? தேசப்பற்று இருக்குல்ல. என் தம்பிகிட்ட கேளுங்க, திருப்பி வரும்போது கேளுங்க, உங்கள் அண்ணன் இப்படி சொல்கிறாருங்க அப்படின்னு. கர்நாடக மாநிலத்தில் தான் நீ வேலை செஞ்சீங்க, கர்நாடக மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருங்க. ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு எல்லாம் இருக்குல்ல ராஜா. நீ அந்த மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருங்கள. கர்நாடகாவில் congress ஆளுதுல, சோனியா காந்தி அம்மையாரும் ராகுல் காந்தியும் தானே தலைவர்கள். ஐயா கே எஸ் அழகிரியை கொண்டு அங்கே முதலமைச்சராக்குங்களேன், சீதாராமையாவை எடுத்துட்டு ஒரே கட்சி, ஒரே கொள்கை, ஒரே கொடி, ஒரே தலைவி ஆக்கி காட்டுங்க. எங்க உங்க தேசப்பற்று? அதை நாங்கள் பேசுனா இன வெறி, சரங்கு சொறி, இன வெறுப்பு எல்லாம் வருது. காட்டுன்னு ஒரு தடவை காட்டு போய் உட்காரு, அங்கே ஆண்டு காட்டு. அப்போ எங்க சுத்தியும் tamil தேசத்துக்கு தான் வரணும். இது என் நாடு, இது என் உரிமை, என் நிலம், அப்படிதான் வந்து தீரணும். நீங்க வழியே கிடையாது.
பல மாவட்டத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு மக்களோட மனநிலை? வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தீர்ப்பு என்னவா இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
நீண்ட காலமாகவே எல்லா மக்களுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு ஒரு மாற்றம் வரணும், ஒரு மாற்றம் வரணும்னு. மாற்றத்துக்கான ஒரு வழி இல்லை, வேற வழியே இல்லை. திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக அப்படின்னு இருந்ததுல அவங்க பிள்ளைகள் நாங்களே ஒரு வழியாக வந்து நிற்கிறோம், மாற்றா நிற்கிறோம். அது கொஞ்சம் நம்பிக்கை வரணும், இந்த பிள்ளைகள் வென்றுவாங்கங்கிற நம்பிக்கை வரும்போது அது எங்கள் தலைவரங்கள் கற்பிச்சதான். இந்த கப்பல் பத்திரமாக கரை போய் சேரும்னு நம்பிக்கை கொடுத்துட்டா தானாக மக்கள் வந்து ஏறிடுவாங்கங்கிறார் கப்பலில். அந்த நம்பிக்கையை கொடுக்கறது தான் இவ்வளோ போராட்டங்கள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். மூணாவது கட்சியாக இருக்கிறேன் நான், முதலாவது கட்சியாக வர எவ்வளோ நேரம் ஆயிரும்?
ஒன்றுமே இல்லை. வந்து பேரறிஞர் அண்ணா அவரோடு சேர்ந்து நூறு பேர் அறிஞர்கள் தொடங்கி வளர்த்த கட்சியை நான் கைப்பற்றிக்கல. எம்ஜிஆருங்கிற ஒரு புகழ்பெற்ற நடிகர் உருவாக்குன அந்த கட்சியை நான் கைப்பற்றிக்கல. எளிய மகன், எங்கள் அப்பா அத்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பிள்ளையாடாவே அப்படிம்பீங்க. என் கிராமத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருந்தாடா ஒருத்தன் இந்த பேச்சு பேசிட்டு தரான்பீங்க நீங்கள். அந்த மாதிரி வந்த எளிய பிள்ளைகள் நாங்கள். இந்த முகங்கள் யாராவது உங்களுக்கு தெரியுதா பாருங்க. நாங்கள் மூணாவது பெரிய கட்சியாக வந்து நிற்கிறது தான் புரட்சி, வரலாற்றில் பெரிய சாதனை. வெல்லுவோம். அது அது ஒரு நாள் என் மக்கள் எங்களை தேடுவார்கள், நாங்களும் மக்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கோம்.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, பாஜக, அதிமுக இல்லாத நான்காவது அணி ஏதாவது உருவாக வாய்ப்பு இருக்கா? உங்க தலைமையில இல்லை இந்த மாதிரி வேற ஏதாவது?
தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து தேர்தலை எதிர்கொள்ள போகிறது நான் தான். நான் ஒரு தலைவன் என்பவன் முழுமையாக தன் மக்களை நம்பணும், நேசிக்கணும். நான் முழுமையாக என் மக்களை நம்புகிறேன், நேசிக்கிறேன். அதனால என் மக்களை நம்பி தனிச்சு போட்டிடுறோம்.
சார், நேற்று வாழப்பாடியில் பேசும்போது மண்ணை பத்தி யார் பேசுறாங்களோ அவங்க கூட கூட்டணி வைக்க தயார்னு சொன்னீங்க நீங்க. அது எந்த கட்சியை குறிப்பிட்டு சொல்றீங்க நீங்க?
மறைமுகமா யாருக்காச்சும் அழைப்பா?
அழைப்பா
எந்த கட்சி பேசுதுன்னு சொல்லுங்க
விசிகா, பாமக, நாம் தமிழர் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்பட வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
பார்க்கணும். நாங்கள்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள் எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருந்தோம். tamil பாதுகாப்பு இயக்கம் இருக்கும்போது நான் திரைத்துறையில் இருந்தேன். அப்போ கட்சி ஆரம்பிக்கல. எங்கள் அண்ணன் தான் தலைவராக இருந்தாங்க, திருமாண்ணன். அதில் ஒருங்கிணைப்பாளராக எங்கள் ஐயா இருந்தாங்க, மருத்துவர் ஐயா. நான் அண்ணாந்து பார்த்த தலைவர்களில் ரெண்டு பேரும் வியக்கத்தக்க தலைவர்கள். உண்மையிலேயே இந்த மண்ணு மக்கள் மீது பற்று கொண்ட தலைவர்கள். ஒரு கெடுவாய்ப்பாக திராவிட அரசியல் வந்து பிரித்து போட்டுருச்சு. எங்கள் அண்ணனை ஒரு பக்கம் கூட்டணிக்கு இழுத்து, எங்கள் ஐயா ஒரு பக்கம் கூட்டணிக்கு இழுத்து. ஒரு வேளை நான் வந்து இன்னும் கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆளாக வந்து பதினஞ்சு விழுக்காடு இருபது விழுக்காடு வாக்கை தொடும்போது இதெல்லாம் நீங்கள் கேட்குறதெல்லாம் சாத்தியப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அதை பேசி என்ன பயன் இருக்குது? எங்கள் அண்ணன் திமுக விட்டு வர மாட்டாங்க. இங்கிட்டு ஒரு எங்கள் ஐயா அன்புமணி அவர்கள் என்ன முடிவெடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால அது tamil சமூகத்துக்கு அது ஒரு கெடு வாய்ப்பு தான். தெற்க வடக்க பறையரும் படையாச்சியும் ஒன்றா இருந்து அங்கே பறைய ப பல்லருங்க கல்லரும் ஒன்றா இருந்தால் எங்களை வேற எவன் ஆண்டிருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது ஒரு கெடு வாய்ப்பு தான் எங்களுக்கு. அது அமையலை. இனி வருங்காலங்கள்லையாவது அந்த மாறுதல் உருவாகணும், உருவாக்கணும்.
சார், அதிமுக இருந்து அழைப்பு வந்தா ஏத்துக்குவீங்களா?
அழைப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். இப்போ எங்கள் கொள்கை முடிவு இதுவாக இருக்குது. பாராளுமன்றத்தில் நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுறோம். இருபது பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், இருபது ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். ஏறக்குறைய வேட்பாளர்கள்லாம் தேர்வு பண்ணி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இருபத்தி நாலு இந்த மாதம் இருபத்தி நாலோட என்னுடைய tamilnadu முழுமைக்கு சுற்றுப்பயணம் முடியுது. திருப்பி ஜனவரியிலேருந்து மறுபடியும் ஆரம்பிப்பேன். அது தனிச்சு தான் நான் போட்டிட்டேன். அதனால் ஐயாவுக்கே தெரியும். அவரே அவர் கூப்பிட்டு பேசும்போது நான் வர முடியாது, என் கொள்கை முடிவாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அப்புறம் பேசி பயன்.
இந்த திராவிட கட்சிகள் வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே நீங்க பலமுறை சொல்லியிருக்க குற்றச்சாட்டு. அதை மீறி நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டு
நான் உங்ககிட்ட கேட்குறேன், நான் ஏதோ இல்லாத ஒன்று குற்றச்சாட்டாக வச்சுட்ட மாதிரி சொல்றீங்களே, கொடுக்குறாங்களா இல்லையா?
இல்ல கொடுத்துட்டு இருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுக்குறாங்க. அது ஒரு கொடிய சூழல் தான். எப்படின்னா, நீங்கள் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நம்ம பேசுகிறோம். ஊழல் லஞ்சத்துக்கான விதையே வாக்குக்கு காசு கொடுக்குறதெல்லாம் ஊண்டப்படுது. நூறு கோடி முதலீடு செய்து வென்று வர்ற ஒரு வேட்பாளர் ஆயிரம் கோடி சம்பாதிக்கலாம்னு நம்பிக்கையில் தானே முதலீடு செய்கிறாரு. அப்போ அப்படியே அங்கேயே தொடங்கிடுது இல்லை அது. அதனால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வந்து என்னைக்கு சொல்கிறாரு பாருங்க, மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது உலகில் அவமானகரமானதுன்றார். அன்னைக்கே சொல்லியிருக்காருன்னா அன்னைக்கே ஆரம்பிச்சிருக்கான் அவன் காசு கொடுக்க. எங்கள் தாத்தா தேவி திருமகன் முத்துராமலிங்க தேவர், ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகிடாங்கிறார். பேரறிஞர் அண்ணா தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானாடாங்கிறார். தவிட்டுக்கு வாங்குறதே அவர் அவர்கள் அவர் பேரை சொல்லி அரசியல் செய்கிற கட்சியில் தான் வாங்குது. அது அது அன்னையிலிருந்தே இந்த கொடுமை தொடர்ந்து தான் இருந்துட்டு இருக்குது. அது ஒழியணும். அது மக்களுக்குள்ள நானே இருக்கேன்னு பாருங்களேன். நான் பேசிட்டு வரும்போது சீமா நல்லா தான் பேசுகிறேன், நல்லா பேசுகிறேன், ஏதாவது இருக்கா கொடுத்துட்டு போ, எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கிட்ட எங்கள் அப்பா வயதை ஒத்த பெரியவர்கள், அம்மா வயதை ஒத்த பெரியவங்கள்லாம், சீமா நல்லா தானே பேசுகிறாடா ராசா, ஏதாவது இருந்தால் கொடுத்துட்டு போடா அம்மாவுக்கு அப்படி சொன்ன நான் நானே கேட்டிருக்கேன் தான் பாருங்க. பழக்கிட்டாங்க, அது ஒரு கலாச்சாரமாக உருவாக்கிட்டாங்க. அது ஒழியணும், அது மாறணும். இப்போ நான் செய்கிறேன், நாளைக்கு என் தம்பி விஜய் வந்தால் காசு கொடுக்க மாட்டார், காசு கொடுக்க மாட்டார், அதை வலியுறுத்தி பேசுவார். அப்படிங்கும்போது ஒரு தலைமுறை மாறுது பாருங்க. எனக்கிட்ட ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அவர்கிட்ட ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அப்படிங்கும்போது எங்கள் பிள்ளைகள்லாம் காசு இல்லாமல் நம்ம வாக்கு செலுத்தணும். எனக்கு முப்பத்தோரு லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்காங்க, ஒரு ரூபா காசு வாங்கலையே. அப்படிலாம் ஒரு மான tamil மக்கள்கிட்ட ஒரு மாறுதலுக்கான தேடல் இருக்குல்ல, மாறும். இந்த கேடுகட்ட பணநாயகமும் ஒரு நாள் சாகும்ல, சாகும். அருவருப்பாங்க மக்கள், அருவருப்பாங்க. காசை வாங்கினா கூட விரும்பின சின்னத்துக்கு, விரும்பின கொள்கைக்கு, கட்சிக்கு வாக்கு செலுத்துகிற சூழல் உருவாகும்.
செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு தள்ளுபடியா இருக்கு. நூறு நாளைக்கு மேல இருக்கிறாரு.
அமைச்சராகவும் தொடர்ந்து இருக்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
சார், நூறு நாளா சிறையிலே இருக்காரு, அமைச்சராகவும் தொடர்றாரு, ஜாமீன் மனு தள்ளுபடி பட்டது
செந்தில் பாலாஜி. கடந்த காலத்தில் இவங்க எனக்கு என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? என் மேலே தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாங்க. சட்டம் போடும்போது ஆறு மாதம் இழுத்தாங்க அப்படியே. அப்போ நீதிபதி அந்த அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு உடம்பு முடியாமல் போயிடும், திடீர்னு கேரளா போயிடுவார், திடீர்னு டெல்லி போயிடுவார். இப்படியே என்னை ஆறு மாதம் சிறையில் வச்சாங்க. அது இப்போ நடக்குது, அதுதான் நடக்குது இப்போ. அது நான் வருந்துறேன். என்னதான் இருந்தாலும் உடம்பு நலிவுற்று இருக்கிற தம்பி செ செந்திலுக்கு வந்து பாலாஜிக்கு பிணை கொடுத்து அவரை வெளியில் விடலாம்ங்கிறது தான் என்னுடைய கருத்து. சரி, இப்போ ஊழல்னா அவர் மட்டும்தான் செஞ்சிட்டார் மாதிரி பேசிட்டு கூடாதுல்ல. உங்கள் ஆட்சி முறையே அதுதானே. சொல்லுங்க.
சார், modi tamilnadu போட்டியிடுறதா ஒரு தகவல் இருக்கு.
போட்டியிட மாட்டார், போட்டியிட மாட்டார்.
இல்ல
போட்டிட்டு அவரை எதிர்த்து நான் போட்டியிடுவேன். அதை நான் பல தடவை சொல்லிட்டேன். அதை நிறைய விமர்சிச்சிங்க, எல்லாரும் பேசுனாங்க. அதுன்னு போட்டியிடுவேன். அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குல்ல, போட்டியிட மாட்டேன்.
சார், அதிமுக தரப்புல இருந்து அழைப்பு கொடுத்தான்னு சொன்னீங்க. எத்தனை முறை பேசினாரு சார்? கூப்பிட்டு இங்க இங்கிருந்து கூப்பிட்டாரா கூட்டணிக்கு?
நான் நாங்கள் மரியாதை நிமித்தமாக நான் வந்து ஐயாவை சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட எனக்கு பிடிச்சது, தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிங்க என்ன அறிவித்தார். என்னுடைய மூதாதை, என்னுடைய இறை முருகனுடைய தைப்பூசத்துக்கு அரசு பொது விடுமுறை விடணும்னு கேட்டேன். விநாயகர் சதுர்த்திக்கு இருக்குது, சரஸ்வதி பூஜைக்கு இருக்குது, ஆயுத பூஜைக்கு இருக்குது, நம்முடைய பாட்டனாக இருக்குது. அப்போ அவர் சொன்னது நல்லா உங்களுக்கு சொன்ன பாருங்க. நானே முருக பக்தன் தான், வீட்டில் கோ நிலத்துல கூட murugan கோயில் கட்டியிருக்கேன், என் பேரே பழனிசாமி தான், நான் விடுறேன் அப்படின்னாரு. அந்த நேரம் சிஏ போராட்டம் ரொம்ப வந்துட்டதுனால ஒரு ஆண்டு என்று சொன்னார். இப்போ நம்ம விட்டால் ஒரு மாதிரி தெரியும், ஏதோ இந்து இதுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் இருங்கன்னு மறுபடியும் அறிவிச்சார். உங்களுக்கு தெரியும், இதுவரை தமிழர் வரலாற்றில் தைப்பூசத்துக்கு murugan, tamil இறையோன் முருகனுடைய நாளை வந்து அரசு பொது உடைமையை அறிவித்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். உங்க உங்க புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு உணர்வு அடிப்படையில், உறவு அடிப்படையில் எங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் இருக்குது. அது தமிழனுங்கிற ஒரு ரத்த உறவு தான், வேற ஒன்றும் இல்லை. அதில் இப்போ அப்போ பேசும்போது கூட்டணிங்கிறது எனக்கு சரி வராது. என் தலைவன் பிரபாகரன், நீங்கள் இருப்பீங்களா எந்திரிச்சு போயிடுவீங்களா? பக்கத்தில் உட்காந்துருக்கிறவர் இருப்பாரா எந்திரிச்சு போவாரான்னு இருக்குல்ல, அதனால அது கடினம்.
ஆயுத பூஜைன்னு சொன்னதுனால இப்போ திருப்பூர்ல பாத்தீங்கன்னா மருத்துவமனையில, அரசு மருத்துவமனையில மதம் சார்ந்த அடையாளங்களை வைக்கக்கூடாதுன்னு டீன் ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்கிறதா ஒரு சர்ச்சையாயிருக்கு. அதுக்கு தமிழிசை கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்க தரப்புல உங்க கருத்துக்கள் என்ன? ஆயுத பூஜை அப்படிங்கிறது பாரம்பரியமா கொண்டாடிது, மதம் சார்ந்த அடையாளங்கள் இருக்கக்கூடாது, அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீன் ஒரு சுற்றறிக்கை கொடுத்திருக்காரு. பட் கலெக்டர் அதை மறுத்திருக்கிறார்.
நம்ம நம்ம இப்படி தான் பார்க்கணும். நீங்கள் ஒரு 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 வட்டத்துக்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டு தான் இதை விவாதிக்கணும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் அரசியல் என்பது வந்து எல்லா உயிர்களுக்குமானது. இதில் இந்த சாதி மத கடவுள் உணர்ச்சி என்பது மனிதனுக்கு மட்டுமா தான் இருக்குது. இந்த மனிதனுக்கு மட்டுமான அந்த உணர்ச்சியை போய் உலக உயிர்களின் பொதுமைக்கு இருக்கிற அரசியலில் போய் கலக்கிறது இருக்குதுல்ல, அது மாதிரி ஒரு கொடுமை ஏதாவது இருக்கா சார்? இருக்கா? நீ என்னவா இரு, இப்போ வழிபடணுமா வீட்டுக்குள்ளே வழிபடு, நீ போய் பண்ணிக்க. உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதமும் சிறந்தது வழிவிடு, இதானே கோட்பாடு. அப்போ அப்படித்தானே நீங்கள் பார்க்கணும். அதில் போயிட்டு அது அதாவது அந்த சகோதரத்துவம், சமத்துவம், மதச்சார்பற்ற நாடு, இதெல்லாம் சும்மா வெறும் வெற்று வார்த்தையாக வச்சுக்கிட்டு சாதி மதம் கடவுள் சாதி மதம் சாமி இதையே பேசிட்டு எப்படி எப்படி அரசியல் செய்ய முடியும்? இது இதையே இதை தவிர வேற ஏதாவது இருக்கா பாருங்க. ரொம்ப கீழான உணர்ச்சி. இதை சொன்ன உடனே டக்குன்னு அப்படியே பத்திக்கிறது, அதுக்கு ஒரு கூட்டம் திரளுது, அதை வச்சுக்கிட்டே எப்படி அரசியல் செய்வீங்க? இது அது சரியா இல்லை, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அது சரியா இல்லை, சரியா இல்லை, அவ்வளோதான்.
சார், இந்த சென்னிமலை விவகாரம், அந்த முரு சிறப்பான அந்த murugan வழிபடுற கோவில், அதை கிறிஸ்தவ மலையா மாற்றணும்னு ஒரு சர்ச்சை பேச்சு இப்போ அதில் கைதெல்லாம் செய்யப்பட்டிருக்காங்க. பின்னால யார் இருக்காங்க அப்படின்னு
தெரியல அது என்னது சென்னிமலையில்
சென்னிமலை கோவில்ல அந்த கோவிலை வந்து கிறிஸ்தவ மலையா மாற்றுவோம்னு ஒரு பொதுவெளியில பேசி இப்போ அங்கே இந்துக்கள் இந்து அமைப்பினர்லாம் போராட்டம்லாம் நடத்தியிருந்தாங்க. இப்போ அதில் கிறிஸ்தவ அமைப்பில் ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. அது பின்னாடி யார் இருக்காங்க? இப்போ தேர்தலுக்காக இந்த மாதிரி ஒரு மத உணர்வு தூண்டப்படுதா?
அது அவங்களே கூட செய்வாங்க. bjp க்கு வேலையே தானே, அவங்க காரை அவங்களே தீ வச்சு கொளுத்திட்டு குண்டு போட்டான்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துருக்கு தானே நிறைய. நீங்கள் பார்த்து இங்கே இஸ்லாம் கிறிஸ்தவம்லாம் வந்தது ஒன்று ஐரோப்பிய மதம், இன்னொன்று அரேபிய மதம். இது ஒரு மார்க்கம். இஸ்லாம் வந்து எங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி அது not a ரிலீஜனா, it's a revolution. அது பழனி பாபா அண்ணா தான் திரும்ப திரும்ப சொல்கிறார். இங்கே ஐரோப்பாவில் அரேபியாவில் தோன்றிய மதங்கள் உலகம் பூரா பரவ காரணம் அதில் இருக்கிற குறைஞ்சபட்சம் சகோதரத்துவம், சமத்துவம். எங்கள் நிலத்தில் தோன்றிய பௌத்தம், புத்த மதம் உலகம் பூரா பரவ காரணம் அதில் இருக்கிற சகோதரத்துவம், சமத்துவம். இங்கே இருக்கிற இந்து மதம் பெரிய அளவு பராம பரவாமல் போனதுக்கு காரணம் அதில் இருக்க சகோதர சகோதரத்தன்மை இன்மை இன்மை சமத்துவமின்மை, தீண்டாமை, சாதிய இழிவு, தீண்டாமை. அதுதான் அதில் பெரிய அளவு இருக்குது. இப்போ அதில் வந்து நாங்கள் நாங்கள் இந்துவா, சரித்திரப்படி இந்துவா, வெள்ளைக்காரன் போட்ட சட்டப்படி இந்துவா, அதானே அதானே கேள்வி. நாங்கள் சைவர்கள், சிவனை வழிபடுகிற சிவசமயம், திருமாலை பெருமாளை வழிபடுகிற மாலியம், வைணவம்ங்கிறது சமஸ்கிருத சொல்லு மாலியம். நாங்கள் murugan ஐ வழிபடுகிற சைவம், சைவர்கள், அதுலேயும் வீர சைவர்கள். இதான் எங்கள் சமயம். அப்புறம் நீங்கள் வெள்ளைக்காரன் போட்ட கையெழுத்தில் பௌத்தன், சீக்கியன், சமணன், சைவன், வைணவன் எல்லாம் இந்துவாயிட்டான். எவன் பார்சி இல்லையோ, எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லையோ, எவன் கிறித்தவன் இல்லையோ, எவன் முஸ்லீம் இல்லையோ, அவனெல்லாம் இந்துன்னு கையெழுத்து போட்டது சர் வில்லியம் ஜோன்ஸு. அதில் நாங்கள் இந்துவாயிட்டோம். அப்போ போய் திடீர்னு அது கிறிஸ்தவ மலை இல்லைன்னா அதெல்லாம் உங்களுக்கு வேடிக்கை இல்லையா? அது அது சொல்லு. தமிழ் இறை murugan உங்களுக்கு தெரியுது உங்களுக்கு. அப்புறம் அதை போய் அதை எதிர்த்து பேசிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.